gettimelam சீரியலில் அடுத்ததாக என்னெல்லாம் நடக்கலாம்னு ஒரு ரிவ்யூ பார்க்கலாமாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தியா வெற்றியை அங்கிள்னே கூப்பிட்டுட்டு இருக்க. அப்போது வெற்றி, என்ன தியா இன்னமும் நீ என்ன அங்கிள்னே கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு தியா வேற என்ன சொல்லி உங்களை கூப்பிடணும்னு கேட்குறாங்க. உன்னோட துளசி அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்போது நீ என்ன என்னன்னு சொல்லி கூப்பிடணும்? அப்பான்னு கூப்பிடணும், இனிமே என்ன அப்பான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்ல உடனே தியாக்கு அவங்க அப்பா ஞாபகம் வருது. அவங்க அப்பா தியாவை விட்டு போனது, அவர் சாமி கிட்ட போயிட்டதா துளசி சொன்னது, இதெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இதை அப்படியே வெற்றி கிட்ட வந்து சொல்றாங்க. என்னோட அப்பா ரொம்ப நல்லவர், ஆனா அவரு சாமி கிட்ட போயிட்டாரு, நல்லவங்களெல்லாம் சாமி அவர் கூடவே கூட்டிட்டு போயிடுவாராம், அவர் திரும்ப வரவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லி எமோஷ்னலாக அழறாங்க. உடனே வெற்றி, சரி சரி தியா நீ அழாத அப்படின்னு தியாவை சமாதானப்படுத்துறாங்க. அதுக்காக தான் அங்கிள் நான் உங்களை அப்பான்னு கூப்பிடல, எனக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு சொன்னதுமே வெற்றிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. இன்னொரு பக்கம் துளசி வந்துட்டு வேலைக்கு போக முடிவு பண்ணுறாங்க. ஆனால் ரேணுகா, ஈஸ்வரமூர்த்தி இவங்க எல்லாரும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல, அது என்னோட உரிமை, நான் வந்து வேலைக்கு போகாமலாம் இருக்க மாட்டேன், நான் போவேன் அப்படின்னு அவங்க வேலைக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் சிவராமன் துளசி வெற்றியை வந்து விருந்துக்கு கூப்பிடுறாங்க. வெற்றிக்கு கால் பண்ணி வந்து சிவராமன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் துளசிக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இருக்காது. அஞ்சலி ஒரு பக்கம் துளசி கிட்ட பேசுகிறாங்க. இதனால தன்னோட குடும்பத்துக்காக துளசியும் வெற்றியும் வந்து விருந்துக்காக அங்கே போவாங்க. அங்கே போன இடத்துல வந்துட்டு அஞ்சலி வந்துட்டு துளசிக்காக ஒரு தாலி செயினை வந்து வாங்கியிருப்பாங்க. ரிங்கு, தாலி செயின் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. எல்லாரையும் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஒன்றா கூப்பிட்டு அவங்க கிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாங்க. அக்காவோட கல்யாணத்தை நாம் எல்லாருமே பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம், ஆனால் நம்மளால் பார்க்க முடியல. ஏதோ அந்த கடவுளோட புண்ணியத்தால் அக்காவோட கல்யாணத்தை அவர் நடத்தி வச்சுட்டாரு. அதை நேரில் பார்க்கணுன்னு நமக்கு இப்போது ஆசை இருக்கும்ல, அதை நாம் மிஸ் பண்ணிட்டோம்ல, அதனால தான் இதை நான் வாங்கிட்டு வந்தேன். இதை இப்போ மாமா அக்காவோட கழுத்தில் போடணும், நாம் எல்லாரும் வாழ்த்தலாம் அப்படின்னு சொன்னதுமே சிவராமன் எமோஷ்னல் ஆயிடுறாரு. இதெல்லாம் நாங்கள் பண்ண வேண்டியது, நீ பண்ணுறியேமா அப்படின்னு சொல்லி எமோஷ்னல் ஆகுறாரு. அதுக்கப்புறம் தாலி செயினை வந்து துளசி கழுத்தில் போட சொல்லி வெற்றி கிட்ட கொடுக்குறாங்க. அதை போட்டதுக்கு அப்புறமா எல்லாரும் வாழ்த்த லக்ஷ்மி மட்டும் ரொம்ப கோபத்தோடவே ஒரு ஓரமாக வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கம்பல் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்த சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.